அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னிலை அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புயல் கனமழை எதிரொலி, திங்கட்கிழமையும் பள்ளிகளுக்கு விடுமுறை எங்கெல்லாம் தெரியுமா? இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா புயலுடைய தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில தற்பொழுது புயலின் தாக்கம் குறைந்து வந்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில தற்பொழுது எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை அறிவிக்க போறாங்க, எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை எச்சரிக்கை அப்படின்னு தான் பிரீஃபாகவும் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. குறிப்பாக என்ன சொல்றாங்கன்னா, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்குவதை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பார்கள் அப்படின்றும் இந்த குறிப்பில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் அதாவது வட தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருகிறதும் என்றும், மாலை 6 மணி நிலவரப்படி சென்னைக்கு தெற்கு மற்றும் தென்கிழக்கில் குறிப்பாக 150 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்த இந்த நிலையில புயலின் வேகம் வந்து 5 கிலோமீட்டராக குறைந்துள்ளதாக சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த செய்திகள் சொல்றாங்கன்னா, டிட்வா புயல் காரணமாக தமிழகத்தில் பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்து வருகிறது என்றும், இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிவிப்பில் இன்று திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளாங்க. ஸோ அது போல பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்காக வாய்ப்புள்ளதாக சொல்றாங்க. மேலும் திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யலாம் என்றும் கணிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பாக சொல்றாங்க. ஸோ குறிப்பாக அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, அதே நேரம் திருவள்ளூர் மாவட்டத்தில் நாளை கனமழை பெய்யும் என்றும் வானிலை மையத்தினுடைய தெரிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கு. அத்துடன் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களில் இன்று தரைக்காற்று 80 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் தற்போது கணிக்கப்பட்டிருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று மன்று முன்தினம் இலங்கையில் அதிக உயிர் சேதம் ஏற்பட்ட நிலையில தமிழகத்தில் நேற்று 2 உயிர்கள் போனதாக தற்போது வெளியான நிலையில, அதுபோல ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி உட்பட 13 மாவட்டங்களில் தரைக்காற்று சுமார் 75 கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் இந்த குறிப்பில் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மழை காலத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பது தொடர்பாக அந்தந்த கலெக்டர்கள் அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப முடிவு எடுக்கலாம் என்று தமிழக அரசு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கனமழை பாதிப்புள்ள மாவட்டங்களில் திங்கட்கிழமை அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி ஆகிய இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்க வாய்ப்புள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்குவதை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த நிலையில புதுச்சேரியில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து புதுச்சேரி கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, கனமழை எச்சரிக்கை காரணமாக 1/12/2025 திங்கட்கிழமை புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் ஆகிய 4 பிராந்தியங்களில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி கல்லூரி அதாவது தனியார் பள்ளிகளுக்கும் அந்த பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்படுவதாக இந்த குறிப்பை சொல்லியிருக்காங்க. இது போன்ற மழை பற்றிய வானிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.